கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு வேண்டும் மகிமை உண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் ஒரு தெளிவான வார்த்தையை கொடுத்தார். அதான் வெளிப்படுத்தல் 3ஆவது அதிகாரம் 21வது வசனத்தில் அழகாக சொல்லி இருக்கிறார். நான் ஜெயங்கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்தில் அவரோடு உட்கார்வது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். ஜெயிக்க பிறந்த தகுதி என்ன? நாம் அவரை தேடினால் அவர் நம்மோடு இருப்பார். தாவீது சாலமோன் சொன்னார்ல, அதுதான் நமக்கும் சொல்லி இருக்கிறார். நீங்கள் என்னை விட்டுட்டா நான் உன்னை விட்டுருவேன். அப்போ நம்ம கர்த்தரை தேடுகிறதுனால் நீங்களும் உங்கள் சந்ததிகளும் சிங்காசனத்தில் இருப்பீர்கள். ஏன்னா இந்த எபிரேயர் 12:2 சொல்லியிருப்பார், தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு. அப்போ ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் வைத்திருக்கிறார். அவமானத்தை எண்ணாமல், இதுவரை அவமானப்பட்டிருப்பீங்க, இதுவரை நிந்திக்கப்பட்டிருப்பீங்க, இதுவரை அவனை பாரு வேலை இல்லை, அவன் பிள்ளை பாரு படிக்கல, அங்கே பாரு எல்லா கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பட்டான், அவனை பார்க்கவே நம்மளை பார்க்காமலே போயிட்டு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு சொல்லுகிறார், அந்த அவமானத்தை சிலுவையில் ஆண்டவர் எடுத்து சிங்காசனத்தின், தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாசத்தில் அவர் உங்களை என்னை வைத்து அழகு பார்க்க கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். அதனால்தான் யோசேப்பு 13 ஆண்டுகள் புறந்தள்ளப்பட்டான் பாருங்க. அவனை போல விவேகம் ஞானமும் உள்ள தேவ ஆவி பெற்ற ஒருத்தன் இல்லைன்னு சொன்னது போல உங்க பிள்ளைகள் அப்படி உயர்த்தப்படுவாங்க. நீங்க அப்படி உயர்த்தப்பட போறீங்க, மாற்றம் இல்லை. பேதுரு ஆண்டவர்கிட்ட கேட்டான், ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு உங்க நாமத்தையே பற்றி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னார்ல. இந்த உலகத்திலே நீ 100 மடங்கு பெற்று அனுபவிப்பாய். அப்போ இந்த இதுவரை நீ இழந்திருக்கலாம். ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவருக்காக நீ இழந்து, குடும்பத்தை இழந்து, கோத்திரத்தை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து கர்த்தருக்காக நீ வைராக்கியமாக இருக்கிறது உண்மைனா கட்டாயம் சொல்கிறேன், இந்த பூமியில் இங்கே எல்லாரை விட மேலே இருப்பீங்க. சிங்காசனத்தில் தேவனோடு கூட சிங்காசனத்தில் இருப்பீங்க. உங்கள் பிள்ளைகள் இந்த உலகத்தில் ராஜ சிங்காசனத்தை அனுபவிப்பாங்க. நிறைய சம்பளத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. நல்ல சுகத்தோடு பலத்தோடு இருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தையை கேட்டிருக்கிறோம். எங்களோடு சொன்னீங்கப்பா, இதுவரை நீ அவமானப்பட்டிருப்ப, நிந்திக்கப்பட்டிருப்ப, தூஷிக்கப்பட்டிருப்ப, இனி அப்படி அல்ல. உன் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, உன்னை நான் பார்த்தேன், உன்னை கையில் எடுத்திருக்கிறேன், உன்னை ஜெய வீரனாய் மாற்றியிருக்கிறேன். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதி நல்ல பிதாவே, ஆமென்.